குருவே சரணம். பூக்கும் பூமரம் புனை சாற்றிய புனிதருக்கு நிழல் கொடுக்கும். பூப்பதெல்லாம் காய்ப்பதில்லை கந்தன் கருணையிடல் வேண்டல். இலவம் பஞ்சானதும் வெடித்து பிறந்து காற்றில் மிதக்கும். இந்த மானிடம் மாளா நிலமாக மானிடம் பூண்ட மாதேவரும் மனித மனமாளட்டும். விடை பெற்று உய்ய சுகந்தன் வேற்றொரு நிலை தந்தாயினும் ஆற்றிடவும் அன்பில்லையேல் அழிந்தன நிலையில் நீ பூத்தாவது விரும்பிய நாளை வந்தாயினும் வாசம் செய்யட்டும். வார்புகளுக்கும் வம்சம் நிலையென நின்றுருகுதலால் நிலையாளட்டும். குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.